எங்க வாடி, இங்கே உட்காரலாமாடி இது மேலே? சால இது மேலே உட்காரலாமா?
உட்காரு. அடி உட்காரு, மணமால உட்காந்து வேற உட்காரு.
எனக்கு கல்யாணமா மணமான உட்காரத்துக்கு.
ரோஜா, வா ரோஜா.
வாப்பா, ஏப்பா உள்ள வெளியே போய் நிற்கிறீங்க?
ரோஜா.
ஏன் உன் செல்லு எங்கடி பட்டு பாப்பு?
எங்கேயும் போல வர.
உன் செல்லு
என் செல்லா?
ஆ.
என் செல்லா அங்க இருக்கு. ஏய், ஸ்கூட்டி எடுத்துட்டு போய் ஸ்வீட் பாக்ஸ் வாங்கிட்டு போறேன்.
அவன் எடுத்துட்டு ஓட்டுறான் வண்டி.
நீ வாடா. என் வண்டி எடுத்துட்டு போடா. என் வண்டி எடுத்துட்டு போடா.
Hi friends, welcome to Sam Sasi channel. இன்னைக்கு எங்கே இருக்கணும் எல்லாரும் கண்டுபிடிங்க பார்க்கலாம். நம்ம இப்போ கமெண்ட்ஸை படிச்சிருவோம். ஏய் மயிலு, வணக்கம் வணக்கம். ஹாய்ப்பா, சாப்பிட்டியா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். I can. இப்போ நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் வேற அங்கே வர சொல்கிறா. போயிட்டு வந்துடலாமா? சரி போகலாம். ஹாய், 10 நிமிஷம் அங்கே வந்துடுவாளாம். ஹாய் சசி, புது வீட்டில் இருக்கே? ஆமாம், நம்ம வீடு இல்லை, நம்ம டெஞ்சில் வீடு, சா வீடு பாருங்க. கிரகப்பிரவேசத்துக்கு வந்திருக்கேன். அங்கே பாருங்க, கொண்டையில் தாளம்பூ, கூடையில் என்னப்பூ, குசுபு குஷ்பு. ஏய் எல்லாரும் கூப்பிடுறியே, எல்லாரும் வாங்குனே, பாக்குறாங்க எல்லாருமே.
என்னடா எல்லாரும் எல்லாரும் வாங்கப்பா. அதான் காலையில தான் கிரகப்பிரவேசம்.
உன் மூஞ்சே தெரியல, அங்க நின்று சாமி ரூமா இருந்து சொல்லு. ஆ
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. நாங்கள் வீடு கிரகப்பிரவேசம் பண்ணிக்கிறோம் காலையில் தான். எல்லாம் வாங்க, வீடை பார்த்துட்டு சாமி கும்பிட்டு சாப்பிட்டு போங்க.
ஆ ஆ ஓகே. எல்லாரும் வாங்க நண்பர்களே, வீடு கிரகப்பிரவேசத்துக்கு எல்லாம் வாங்க. அங்கவை சங்கவை பொங்கவை. என்னாச்சு மயில், உடம்பு சரியில்லையா? ஹாய் அக்கா, ஹாய்ப்பா,
தம்பி வாடா, தம்பி வா, பொறுமையா போங்க.
ஹாய் ஹாய். போடா தம்பி, போடா டே தம்பி. ஹாய் அக்கா, ஹாய் செல்லக்குட்டீஸ். மயிலு மூக்குத்திட்டியா? இது எப்போ நடந்தது?
விநாயகர் சனிக்கிழமை.
ஹாய் விக்கி. ஏ வாடி வாடி, விக்கி வந்துட்டான். விக்கி சாலா வீட்டுக்கு இருக்க பிரவேசம். விக்கி வாப்பான்னு உட்காரு. ஏ உட்காரு, என்ன வேலை, உட்காரு பண்ணி போயிட்டு. அவள் தான் ஒன்று 5 நிமிஷம் கழிச்சு போலாம் வா, அப்படியே லைவ் ஆன் பண்ணினே.
வாங்கப்பா. லைவ்ல இருக்கிறவங்க எல்லாரும் வாங்கப்பா. எங்கள் வீடு கிரகப்பிரவேசம், எல்லாரும் வாங்க, சாமி கும்பிட்டு சாப்பிட்டு போங்க.
வாங்க. ஹாய் சாலாக்கா. அவங்க வீடு பார் விக்கி, கிரகப்பிரவேசம் இன்னைக்கு டுடே. ஸ்கூல் ட்ரெஸ்ல வரக்கூடாது போனி யார் 4 வருஷம் அந்த ஸ்கூல் தான் படிக்கணும். அப்புறம் ஸ்கூல் ஆமாம், இப்போல்லாம் ரூல்ஸ் அப்படி.
விக்கி, சீனிப்பாண்டி, அப்புறம் சுபாஷ், பிரபாகரன், அப்புறம் மதுமிதா, இன்னும் எல்லாருமே குறிப்பிட்ட ஆளுங்க மட்டும் இல்லை, எல்லாருமே வாங்க.
எப்படி இருக்கீங்க சாலாக்கா?
வந்துட்டு நல்லா இருக்கிறோம்.
சாலாக்கா மட்டும்தான் கேட்பீங்களா? சசியக்காவை கேட்க மாட்டீங்களா?
சசியக்காவும் டெய்லியும் பார்க்குறாங்க.
ஹாய்ப்பா. ஹாய் செல்லக்குட்டீஸ். அக்கா சாப்பிட்டியா? சாப்பிட்டேன்ப்பா. சூப்பரா இருக்கு சசி சாலாக்கா. சூப்பரா இருக்காளா?
ஐயோ நானா
புது சாரி சாரி. ஆனா கஞ்சி பிசினாரி புதுசுலாம் நிறைய இருக்கு. ஆனா அது புதுசு கட்டல, லூசு.
இல்லடி, அது இல்லை, அது வேணான்ட்டாங்க ஐயர். 4 நாள் முடிஞ்சது.
ஆஹா
அதனால
சரி சரி.
புடவெல்லாம் கீதுப்பா அது, ஆனால் துவைக்கிறது கஷ்டம். ப்ளவுஸு இது பண்ணி கொடுத்து ஸ்டிச் பண்ணி போடுறது கொஞ்சம் இது எல்லாம் கண் மூடி திறந்து எப்படி சொல்கிறதுனே தெரியல.
வெக்கப்படுறாங்க ஃப்ரெண்ட்ஸ், வெக்கப்படுறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கண் மூடி கண் திறக்கிறதுக்குள்ளார வீடு கட்டியாச்சு. அது கிரகப்பிரவேசம் முடிஞ்சிச்சு. ஒரு ஹெல்ப்பு கூட இந்த சசின்றவ வரமாட்டேன்றா. இப்போ தான் வந்துங்கிறாங்க.
பாபு டோர் போட்டுரு இதுக்கு.
அதுக்கப்புறம் டோர் போடணும்.
ஆ. சசி எனக்கு எப்போதும் ஸ்பெஷல், உன்னை எப்போது கொண்டு வேண்டுகிறேன் கேட்கலாம்.
டோர் போட்டு
வேண்டிக்கின்றேன் கேட்கலாம். எப்போது வேண்டுகின்றேன் கேட்கலாம். புரியலையே என்ன சொல்றான்னு. செல்லக்குட்டி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணாத நம்ம பிடிச்சி லைக் பண்ணிடுங்க. மறக்காம நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சிருங்க. யாருக்கெல்லாம் நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோ எல்லாமே ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிடுங்க. செல்லக்குட்டி டக்குன்னு ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிடுங்க. 50வது லைக் யாருப்பா? தங்க பிள்ளைங்க. 50வது லைக்கு ஜூம் கிஸ் தரப்படும். டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிடுங்க. 50வது லைக்ஸ். ஹாய் ஹாய்ப்பா.
சசி கொஞ்சம் கலராக இருக்கிறா, நான் கொஞ்சம் கருப்பாக இருக்கிறேங்க, அவ்வளோதான்.
இல்லைப்பா, என்னை விட அவ கலர் அதிகம்தான். இப்போ தான் வெயில்லையே அது இது வேலை செஞ்சு கருத்து போயிட்டேன்னா என்னை விட அவ சூப்பர் ஃபிகரு. அவங்க வீட்டுக்காரர் சொல்லியிருக்காரு நண்பர்களே அவகிட்ட. ஆமாம்.
இல்லை நண்பர்களே, இதெல்லாம் பொய் சொல்கிறாவ.
ஹாய்ப்பா. ஆமாம் நண்பர்களே.
சசி மாதிரி நல்லா உடம்பெல்லாம் குறைச்சி கொஞ்சம் லீனாக இருங்கன்னு சொல்லி சொல்கிறாரு.
அம்மா மம்மி சுபாஷு
எங்கள் வீட்டுக்காரர் திட்டுறாரு, இவரை பார்த்துட்டு என்ன திட்டுறாரு.
சுபாஷு சுபாஷு. ஹாய் மம்மி. ஹாய்ப்பா. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். ஆ சார் ஹன் சார். சசி நீ எனக்கு எப்போதும் ஸ்பெஷல், உன்னை எப்போது வேண்டும் என்றாலும் கேட்கலாம். ஓ, என்னை எப்போ வேணாலும் கேட்கலாம், சாலாக்கா வந்து அப்போ கேட்கணும்னு சொல்றியா? புரிஞ்சுது புரிஞ்சுது. பெத்தவளே அம்மா சாப்பிட்டாச்சு? இல்லைப்பா இனிமேல் தான் சாப்பிடணும். சாப்பிட்டேன் சசி? சாப்பிடணும், இனிமேல் தான் சாப்பிடணும். காலையில் நம்ம வீட்டில் ஆல்ரெடி சாப்பிட்டு வந்துட்டேன் ஒரு கோட்டு, ரெண்டாவது கோட்டு இங்கே தான் சாப்பிடணும். சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன்ப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா செல்லக்குட்டி? 50வது லைக் யாரு என் தங்க பிள்ளைகளா? சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணாத நம்ம பிடிச்சி லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சிருங்க. யாருக்கெல்லாம் நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அவங்க எல்லாமே ஸ்க்ரீனில் டபுள் டச் பண்ணிடுங்க.
நீங்கள் சீரியல் நடிகை. உங்க அம்மா கூட்டு வா, சசியத்தை கூப்பிடுதுன்னு. சாப்பிட்டாச்சு.
காலையில் வந்தால் ஒரு 2-3 சிங்கிள், அப்புறம் போனால் திருப்பி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு திருப்பி வரவே இல்லை.
பாரு சசி சாலா அக்கா கிரகப்பிரவேசம் கூப்பிட்டு. ஏ கிரகப்பிரவேசம் கூப்பிடுன்னு விக்கி ஃபீல் பண்ற மாதிரி. இங்க இங்க
கிரகப்பிரவேசம் பண்ணுற விக்கி மடமான்னு ஒரு பொண்ணு
ஏ அடியற ஓடியா ஓடியா ஓடியா.
ஒரு பொண்ணு எங்கே இருந்தோ வந்து சேரு.
அதான் நான் இப்படியே குளிக்கல ஒன்றும் இல்லை, போய் ஹாஸ்பிட்டல் போயிட்டு இப்போதான் வரேன். போய் நாளைக்கு வெள்ளிக்கிழமை வீடெல்லாம்
ஆ
உக்காரு,
கழுவணும்.
ஆ
துணியெல்லாம் காலி போடுறேன், உக்காரு.
நாளைக்கு அங்கே தான் கோயிலுக்கு போகிறாங்கம்மா.
ஆ
அது வந்து எங்கள் மாமியார் மாமனார் பேரில் இருக்கான்.
அவங்க பேர் அது கட்ட போதான். சரி ட்ரெஸ் மாத்திடுவோம், நம்ம இன்னொரு ஃபங்க்ஷன் போய் அட்டன் பண்ணிட்டு வந்துடலாம்.
சரி சரி, அவங்க பேரில் அவங்க ஏ இங்கே பாரு, அவங்க பேரில் எழுதி அவங்க அந்த மண்ணோட வச்சு அவங்க பேர் எழுதி போட்டாவே சரியாக போயிருமா?
தமிழ் அவங்க இதுக்கு போயிட்டு வந்துடுறேங்க, ஃபோன் பண்ணிக்கிறேன்.
எங்கள் வீட்டில் தான் போகிறாங்க நாலாம்போல நாளைக்கா.
வேண்டிட்டு வாங்க, வேண்டிட்டு வாங்க. சரி வேண்டிட்டு வாங்க. சரி போயிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சடனாக ஒரு புடவை மாற்றிட்டு வாங்க. இதோ இங்கே சோகத்தூர் கூட்டு நம்ம தமிழ்கிறார்ல, அவங்க தம்பி கடை ஓப்பன் பண்ணியிருக்கானா, சாப்பிட்டு மட்டும் போகணும் ஃபோனாக பண்ணிட்டுக்கிறா.
ஆமாம்.
வா போயிட்டு வந்துடலாம்.
ஓஹோ, அப்போ இங்கே வந்து அங்கே போகிறீங்களாடி?
போ சாரி போட்டு வா. ஏ போயிட்டு அவளை கூட்டுங்க வரண்டியே.
மண்டியை உடச்சிட்றேன் பாருங்க.
போ நேர சாரி மாற்றிட்டா ஓடு.
ஏ கம்னு நான் குளிக்கல ஒன்றும் இல்லை, இதாகுது இல்லைன்னா கூட வராது.
ஏ வா நேர. ஏ நல்லா தாங்குது வா நேர.
என்ன நம்மளுக்கெல்லாம் குளிக்காத வரல, நீங்கள் போயிட்டு வாங்க போங்க, நான் இன்னொரு நாளைக்கு பார்க்குறேன்.
ஏ வா வா நேர. ஏ அவங்க அம்மா வருது போ. இரு தண்ணி மட்டும் கொடு.
வா, நான் முன்னே வந்துச்சு, இப்போ தான் வண்டியில்.
வீடியோ வீடு வீடியோ எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பு கண்டிப்பாக. வாங்க அண்ணியார், இப்படி நம்ம அண்ணியார் வந்திருக்காங்க. போ அண்ணியார சாரி போட்டு வா. நான் ஒருத்தியே போட்டு தான் கூச்சமாகுது.
ஏ கம்மியூர் நாத்தனாரே, அடாடாடாடா, ஏ கூட அண்ணா வந்துருக்குறா. அப்புறம் என்ன
அக்கா என்ன சாப்பிட்டு பாவாடை நீ 4 வருஷம் நான் அதே ஸ்கூல் தான் படிக்கணும். இல்லை போடாதீங்கம்மா, சாப்பாடு போடு.
இல்லை, காவி தண்ணி.
அம்மா, இந்த தண்ணி கிணத்து தண்ணி வந்து காவேரி தண்ணி ரெண்டுமே. நீ வாட்டர் கலக்கிற தண்ணி குடிக்க வேண்டியது தான். நான் உடனே சளி பிடிச்சிக்கும் எங்கள் அம்மாவுக்கு.
சரி விடு.
நான் எது
தண்ணி மாறி மாற்றி குடிச்சா.
சரி உட்கார வை, சாப்பாடு போடுறேன்.
வாயில தண்ணி ஒரு கேன்.
சாப்பிட்டே இல்லையே நீ?
இல்லை
ஏன் எங்கம்மா?
அடுத்த வாரம் எக்ஸ் லவர். அப்படியாடா கொழுப்பு பத்தியாடா உனக்கு? அப்படியா? சரி போயிட்டு வா போயிட்டு வா.
எப்போங்க வந்தீங்க நாத்தனார?
நான் போய் புடவை மாற்றிட்டு வந்தே போயிட்டு வா.
ஏய் போங்க, நாங்கள் குளிக்கலைங்க.
இங்கே தானே சோகத்தூர் கூப்பிட்டு வந்துடுறேன். அதுக்கு என்ன புடவே மாற்றிட்டு வா நல்லதா.
போய் வீடெல்லாம் கழுவணும். அதுக்குள்ளவே 2 மணி நேரம் ஆகும் ஒரு பெஸ்ட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு. என்ன பண்ணுறது இல்லை கூட.
எழுந்து வாடி.
ஏய் அப்புறம் வரேன் நான், போ.
ஏ போய் போய் உட்காந்து சாப்பிடு போ போ.
ஆஹா ஆஹா, நான் இன்னும்
ஆட்டு சிவானா சாப்பிட்டாரா?
ஒழுங்கா இருக்கிற ரெண்டு பேரும் சேர்ந்துக்கலாம்.
சிவானா சாப்பிட்டாரா?
சரி நாளைக்கு சாப்பிடுங்க. அது ஏன்னா எங்களை கூட்டின்னு வரத்துக்கு வந்துருச்சு.
அப்புறம் அப்புறம் வராரா? இதுல இருக்குது. அப்புறம் வராரா?
போய் உங்க அப்பா கூட்டின ஒரு மயில
போமா.
டக்குன்னு வரும்.
ஏன் பாப்பா மேலே இலை கட்டி வச்சுதான் அங்கேயே இருக்குதுடி வீட்லேயே.
ஆ ஏ கூட்டின்னு வரது சமத்தால.
அவங்கெல்லாம் ஸ்கூல் போயிட்டாங்க நேரம்.
ஆ அண்ணா கிளம்பியாச்சா?
நீங்கள் சந்திக்கும் லிப்லாக் கிஸ் கொடுத்ததில் இருந்து சசியாக சசி இருந்த மாதிரியாக இருக்க சசி என்னது இருந்து மாதிரியாக இருக்க. நீங்கள் கிஸ் கொடுத்தீங்களே அதை சொல்கிறான் விக்கி.
விக்கியா?
ஆ ஜட்டி கலரா ரோஸ் கலர்.
மயில தண்ணி ஒரு வாட்டர் can எடுத்து வாடி.
ம். பாட்டிக்கா
கிளாஸ் வாங்கி கிளாஸ் வாட்டர் can
என்ன கூட்டம்
அவங்களாம் காலையில வந்து போயிட்டாங்கம்மா.
அங்கேயே படுத்துன்னு
அமுச்சியா அண்ணாமிச்சியா?
எங்கள் முன்னாடி புடவை மாற்று வியூஸ் போடா.
வாய் போட்டு படுத்து நைட்டு 3 மணி முடிச்சுட்டு.
சாலாக்கா பொண்ணா சசி? சாலாக்காவுக்கு பொண்ணு கிடையாது, பையன் மட்டும்தான்.
ஓ, எல்லார் வேலையும் உட்காந்து இந்த லைஃப்ல அவங்க பொண்ணான்னு கேட்குறாங்களோ? அது அவங்க பொண்ணு இல்லை, எங்களோட பொண்ணு. தெரியலைங்களா?
அவளுக்கே மூக்குத்தி விட்டுருக்க நீங்க எப்பயா?
நாங்கள் முன்ன வாரம் தான் குத்தணும்.
ஆ.
அவங்களே போனாங்க, அவங்களே குத்தின்னு வந்துட்டாங்க. நாங்களாம் போகல.
யார் யார்?
அர்ச்சனா அவங்க பொண்ணு இவ்வளோ ரெண்டு பேர் எக்ஸலில் போய்.
உண்மை யார் யார் போகிறது?
யார் இல்லை, அவங்க ரெண்டு பேர் தான்.
எக்ஸல்ல போனாங்களா? யார் ஓட்டின்னு போனது?
ம். அவளே தருமபுரிக்கு கடைவீதிக்கு.
எங்க? அர்ச்சனா உங்க புள்ளையா?
ம்.
ஆ.
இப்போ அவங்க போய் குத்தின்னு வந்தாங்கம்மா. காசு மட்டும் நான் கொடுத்துட்டேன்.
ஆ.
போயிட்டு குத்தின்னு வந்துட்டாங்க. இப்போ ஒரு வாரம் ஆகுது. இந்த வாரம் சனிக்கிழமை வந்து 8 நாள்.
அந்த புள்ள எக்ஸல்ல ஓட்டுதா?
ம்.
ஆ.
ஒரு இன்னைக்கு ஸ்கூலுக்கு போயிட்டு சாயந்தரம் தான் வருவா. சசி கூப்பிட்டாடி அப்படின்னு.
கல்யாணமா?
யாருப்பா சூப்பர் சாட் 40 ருபீஸ் பண்ணியிருக்கிறது ரொம்ப தேங்க்ஸ்ப்பா.
எப்பயும் நேற்று நேரம் வந்தீங்க, இப்போ தான் வந்தீங்களா? முன்னே வந்துட்டீங்களா?
இப்போதான் சசி உங்க அண்ணியார் எனக்கு அத்தை சசி. ஆமாம், உனக்கு அத்தை.
மயில வாட்டர் can எடுத்து வாடி.
டேய், இனிமே சாப்பிடுமா, நான் எட்டுன்னு வரேன்.
போ.
நீ சாப்பிடு, வரணும், எட்டுன்னு வரேன்.
போடியே.
வெளியே நிச்சிருந்தா போயிட்டாலும் எனக்கு தெரியல.
இருவரும் லிப்கிஸ் கொடுத்து காட்டுங்கள். என்ன படம் போட போடா. இல்லை, எந்த ஊர் நீங்கள்? கோயம்புத்தூர் அக்கா. நீங்கள் இருவரும். ஆ.
அவளோட இவங்க இதில் இருக்கிறாங்க, வந்துட்டுல அவங்க இருக்கிறாங்க. இவங்க வீட்டுக்காரர் தள்ளி இறந்துட்டாரு. பையன் ரெண்டு பசங்க. பொட்டை பிள்ளையா என்னன்னு தெரியல. பாட்டி தண்ணி வந்து வாஷ் பண்ணிட்டு. நல்லா இருக்கிறீங்களா? எங்கள் பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போயிட்டாங்களா?
ஸ்கூலுக்கு அவங்க தம்பி.
ஆ, நீங்கள்? ஆ.
சாமி சாலா, ஃபஸ்ட்டு கற்பூரம் கொடுத்து வை, சாமி கும்பிட்டோம்.
செல்லக்குட்டி டக்குன்னு ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிடுங்க. 50வது லைக் யாரும் தங்கலைங்களா? 50.
வண்டி பஞ்சர் பண்ணிடுவேன் பாருங்க. இல்ல நான் சாப்பிடாம வந்து
இப்ப சாப்பிடலையா?
எப்பா நாங்க ரெண்டு பேரும் தான் ஜோதி மகால போய் உட்காந்துருக்கோம்.
வந்தனா இல்லையா? இப்பதான் சாப்பிட்டு வரணும். அதுக்கு மேல எப்ப சாப்பிடுறது?
வந்தேன்னா வந்தேன்னா
அதுக்கு மேல ஆகவே ஆகாது. என்ன சாப்பிடணும் சாப்பிட்றதுக்கு மேல அதுக்கு மேல சாப்பிட முடியாது.
இல்ல, நான் உண்மையாவே நான் வந்து
சாமி.
ஏன் கல்யாணம் முடிஞ்சா?
ம்.